நவராத்திரி ஆரம்பித்து மூன்றாவது நாள் வரப்போகிறது. ஒவ்வொரு நாளும் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும், எந்த மலர்களை கொண்ட அர்ச்சனை செய்ய வேண்டும், எந்த மந்திரத்தை கூற வேண்டும் என்று பார்த்து கொண்டு இருப்பீர்கள். அந்த வரிசையில் நவராத்திரியின் மூன்றாம் நாள் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த ஆன்மீக பதிவில் நாம் கேட்கப் போகிறோம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சால் யாருக்காவது ஷேர் செய்யவும் மறக்காதீங்க. நாளை நாம் அம்மனின் சுரூபமாக வணங்கக்கூடிய தெய்வங்களில் வாராகி அம்மன் மற்றும் சந்திரகாந்தா அம்மன் இவர்களை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் எதிரிகள் தொல்லையிலிருந்து விலகலாம். நம் உடனே இருந்து கொண்டு நமக்கு துரோகம் செய்பவர்கள் நம்மை விட்டு விலகிச் செல்வார்கள். கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் கெட்டொழிந்து போவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணிக்குள் செய்யலாம். அல்லது காலை பத்து நாற்பத்தைந்து மணியிலிருந்து பதினோரு நாற்பத்தைந்து மணிக்குள் செய்யலாம். அல்லது மாலை நேரத்தில் ஐம்பது முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணிக்குள் செய்யலாம். கொலு வைத்திருப்பவர்கள் காலையிலும் வழிபாடு செய்ய வேண்டும், மாலையிலும் வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் நீல நிறத்தில் ஆடை அணிந்து கொள்வது என்பது மிகவும் சிறப்பு. அதோடு மட்டுமல்லாமல் மாலை நேரத்தில் சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைத்து இந்த வழிபாட்டை செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கும் நீல நிறத்திலான ஜாக்கெட் துணிகளை தருவது என்பது நல்ல பலனை கொடுக்கும். அன்றைய தினம் நாம் வழிபாடு செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய மலர்கள் சம்மந்தி, செண்பக மலர் மற்றும் துளசி இலை. இது தவிர்த்து வாசனை மிகுந்த அனைத்து மலர்களையும் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக நெய்வேத்தியமாக காராமணி சுண்டல் வைத்து படைக்கலாம். இதோடு சர்க்கரை பொங்கல் மற்றும் கிழங்கு வகைகளை வைக்க வேண்டும். அடுத்ததாக அன்றைய தினத்தில் நாம் வைக்க வேண்டிய பழம் பலாப்பழம். இவை அனைத்தையும் நாம் தயார் செய்து வைத்துவிட்டு பின்வரும் மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை, இருபத்தி ஏழு முறை, ஐம்பத்தி நான்கு முறை, நூற்றி எட்டு முறை என்ற எண்ணிக்கையில் கூறி அம்மனை அர்ச்சனை செய்ய வேண்டும். அம்மனுக்கு புடவை சாற்றுவதாக இருக்கும் பட்சத்தில் நீல நிறத்தில் புடவை சாற்றுவது என்பது மிகவும் நல்ல பலனை தரும். இந்த மந்திரத்தை பற்றி இப்பொழுது நாம் கேட்போம். ஓம் நமோ வாராகி போற்றி, ஓம் நமோ சக்தி தாயே போற்றி, ஓம் நமோ ஜெகஜனனி தாயே போற்றி, ஓம் நமோ ஆதி வாராகி தாயே போற்றி. ஓம் நமோ வாக் வாராகி தாயே போற்றி. இந்த முறையில் நவராத்திரியின் மூன்றாம் நாள் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்கும், துரோகிகள் விலகி ஓடுவார்கள். மேலும் வாராகி அம்மன் சப்த கன்னிகளில் ஒருவர். இவரே அம்பிகையின் போர்ப்படை தளபதியாக இருந்து அசுரர்களுடன போரில் வெற்றி பெற உதவினாள். ராஜராஜ சோழன் உள்ளிட்ட பல மாமன்னர்களுக்கு போரில் வெற்றி மேல் வெற்றியை தேடி தந்தவளும் இந்த வாராகிதான் என்பது அனைவரும் தெரிந்த விஷயமே. அப்படிப்பட்ட வாராகியை போற்றி அவளின் பெருமைகளை சொல்லும் நூல்தான் வாராகி மாலை மகா மந்திரம். வாராகி மாலை என்பது வாராகி அம்மனுக்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துதியாகும். அம்பிகையே நேரில் தரிசனம் தந்து கவிஞராக மாற்றிய கவிராய பண்டிதரால் இயற்றப்பட்டதான் இந்த வாராகி மாலை. ஆதிசங்கரர் அருளிய சௌந்தர்ய லகரி பாடலை தமிழில் பெயர்த்தி தந்தவர் இவர்தான். இந்த வாராகி மாலையை படித்து வந்தால் பேய், பிசாசு, பில்லி, சூனியம் போன்ற தீய சக்திகளில் இருந்து விடுபட முடியும். எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்காது. வாராகியின் பரிபூரண அருள் கிடைக்கும். இந்த துதி முழுவதையும் சொல்ல முடிந்தவர்கள் சொல்லலாம். முடியாதவர்கள் அவர் அவர்களின் தேவைக்கு ஏற்ற பாடலை மட்டும் தினமும் படித்து வழிபட்டு வரலாம். இந்த பாடலை தினமும் பாடி வழிபடுபவர்களுக்கு அனைத்து வகையான நலன்களையும் அளவில்லாத செல்வத்தையும் வாராகி அள்ளி கொடுப்பாள் என்பது நம்பிக்கை. சமீப காலமாக பிரபலமாகி வரும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களில் இந்த வாராகி மாலை துதியும் ஒன்றாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனுடன் சேர்த்து நாளை மூன்றாவது சனிக்கிழமை வரப்போகிறது. நாளை புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை நவராத்திரியோடு சேர்ந்து வந்திருக்கிறது. இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். நாளைய தினம் மூன்றாவது சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டை எப்படி செய்தால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் என்பதை பற்றிய எளிமையாகவும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். நாளைய தினம் உங்களுடைய வீட்டில் பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு பெருமாளை வழிபாடு செய்யலாம். சில பேர் வீடுகளில் நவராத்திரி வழிபாடு நடைபெறும். நவராத்திரி கொலு வைத்திருந்தால், நவராத்திரி கலசம் வைத்திருந்தால் சில பேர் பெருமாளுக்கு தளிகை போட மாட்டார்கள். நவராத்திரி வழிபாடு உங்களுடைய வீட்டில் இல்லை எனும் பட்சத்தில் நாளைய தினம் நீங்கள் தாராளமாக இந்த பெருமாளை மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யலாம். வீட்டில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை என்றாலும் நாளை வீட்டு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று அந்த பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து பெருமாள் தீர்த்தத்தை பருகி சடாரியை தலையில் வைத்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நாளைய தினம் பெருமாள் வழிபாடு உங்கள் கடன் சுமையை முற்றிலுமாக குறைக்கும்.
நாளைய தினம் கடைக்கு சென்று ஒரு கிலோ வெல்லம் வாங்க வேண்டும். கடையிலிருந்து வாங்கிய வெல்லத்தை தானமாக கொடுக்க வேண்டும். கோவிலில் இருக்கும் அர்ச்சகருக்கு, அதாவது ஒரு பிராமணருக்கு இந்த வெல்லத்தை நாளைய தினம் தானம் செய்தீர்கள் என்றால் உங்கள் கடன் சுமை முற்றிலும் குறையும். அதே போல உங்க வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோவிலில் குளம் இருக்கிறதா என்று பாருங்கள். அரை கிலோ வெல்லம் வாங்கி கொண்டு போய் அந்த குளத்தில் உங்கள் கையாலேயே வெல்லத்தை கரைத்து விட வேண்டும். ஒரு சில துண்டுகளாக வெல்லத்தை நறுக்கி அந்த குளத்தில் உங்கள் கையால் வெல்லத்தை கரைக்கும் போது என்னுடைய கடன் சுமையும் இதே போல கரைந்து போக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கடன் காணாமலேயே போய்விடும். புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை கடனை கரைப்பதற்கு கஷ்டம் இல்லாமல் செய்யக்கூடிய பரிகாரம் இது. யாரும் தவறவிடாதீர்கள். குளத்தின் அருகில் சென்று வெல்லத்தை கரைக்கும் போது ஜாக்கிரதையாக கரைக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உங்களுடைய வீட்டில் பக்கத்தில் கோவிலில் குளங்கள் இல்லை என்றாலும் ஏதாவது ஏரி ஆத்தங்கரை கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஆக மொத்தத்தில் நாளை வருகின்ற சனிக்கிழமை மிகவும் அற்புதமான சனிக்கிழமை. ஏனென்றால் நவராத்திரி, மூன்றாவது புரட்டாசி மற்றும் கடன் சுமையை கரைக்கக்கூடிய நாளாகவும் வாராகி அம்மனை வழிபடக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது. இந்த அற்புதமான நாளில் இந்த மந்திரங்களையும் வழிபாடுகளையும் செய்து நீங்கள் எண்ணற்ற பலன்கள் அடைவீர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மேலும் இந்த பதிவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ASHMI CHANNEL-ஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த பதிவை ஷேர் செய்யவும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.